ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகர ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி பிறந்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தே தீரும் என்பது டிசம்பர் மாத ராசி பலனில் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த டிசம்பர் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் மகரம் ராசிக்கு பார்க்க போகிறோம். மகரம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதம் பிறக்க இருக்கு. இந்த டிசம்பர் மாதத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகள் வலுவாக அமைந்திருக்கு. அதனால் டிசம்பர் ஒன்றுக்கு பிறகு இந்த விஷயங்கள் மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்தே தீரும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அந்த முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மகரம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மகரம் ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் பொது பலனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க பொது பலனா உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மகர ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதம் உங்களுடைய தாள்கள் தொடர்பில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒரு பயங்கர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலுமே நிறைய சர்ச்சைகள் மற்றும் வாக்குவாதங்கள் இருக்கக்கூடும். எனவே எல்லா விஷயங்கள்லையுமே கவனம் தேவை என்பது குறிப்பிடப்படுது. டிசம்பர் மாதம் உங்கள் கவனம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் மட்டும்தான் இருக்கணும், வேற எதுலையும் இருக்கக்கூடாது. டிசம்பர் மாதம் உங்களுக்கு சமூகத்திலையும் குடும்பத்திலையும் உரிய மரியாதை கிடைக்காம போகலாம். அதன் காரணமாகவே உங்களுக்கு கவலை மற்றும் மன அழுத்தம் ஏற்படும். தற்செயலாக பிறரை புண்படுத்தக்கூடிய வகையில் பேசக்கூடிய போக்கை மாற்றிக்குங்க. டிசம்பர் மாதம் அது உங்களுக்கு நல்லதாக அமையும். கடந்த காலத்தில் இருந்து வந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகள் டிசம்பர் மாதம் குறையலாம். மகர ராசிக்காரங்க உங்கள சிலருக்கு டிசம்பர் மாத காலகட்டத்தில் இடமாற்றம் கூட ஏற்படலாம். உங்களுக்கு ஆரோக்கியத்திலும் பிரச்சனைகள் இருக்கலாம். மற்றும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது டிசம்பர் மாதம் மிதமான பலன்கள் கிட்டக்கூடிய மாதமாக இருக்கு. அதனால் டிசம்பர் மாதம் தேவையற்ற பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். குடும்ப பிரச்சனைகள் சார்ந்த கவலைகள் இல்லைனா அதிகமாகிறோம். சில சமயங்களில் குடும்ப விஷயங்களில் பின்னடைவை சந்திக்க நேரிடும். தாயின் உடல்நிலையில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் முதலீடு நல்ல லாபத்தை கொடுக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல வளர்ச்சியும் சுகத்தையும் காண்பீங்க. பரம்பரை சொத்து தொடர்பான விஷயங்களில் சில தடைகள் மற்றும் தாமதங்கள் ஏற்படும். ஸோ டிசம்பர் மாதத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் வைத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் ஏற்படும் போது அதை சமாளிக்கலாம். அதனால் ஆன்மீக நாட்டம் அதிகம் வைத்துக்குங்க. பொதுவாக இப்படியெல்லாம் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் என்னென்னங்கிறத பர்டிகுலராகவே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு காதல் குடும்ப உறவில் எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள் நிழலாம். அதனால் உறவு நிலையில் சில குழப்பங்கள் ஏற்படாமல் இருக்க விட்டு கொடுத்து போகணும். உறவில் உணர்ச்சி பூர்வமான நெருக்கம் குறையவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உறுப்பினர்களுக்கிடையே தவறான புரிந்துணர்வு ஏற்படும். குடும்ப சூழலில் படிப்படியாக அனுகூல நிலை ஏற்பட நீங்கள் தான் பொறுமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். அதுவரை சுமூகமான இணக்கமுள்ள உறவை பராமரிக்க குடும்பத்தில் பற்றற்ற நிலையில் இருப்பது ரொம்ப உங்களுக்கு நல்லது. பிரிந்த தம்பதியர் ஒரு சிலர் டிசம்பர் மாதம் ஒன்று கூட வாய்ப்பு இருக்கு. தாம்பத்திய வாழ்வில் தம்பத்திய சுகத்தை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருக்கு. திருமண வாழ்க்கையில துணையுடன் குறைவான எதிர்பார்ப்புகளை கொண்டிருப்பது டிசம்பர் மாதம் நல்லது. இல்லைனா அந்த எதிர்பார்ப்பே உங்களுக்கு பெரிய ஆபத்துல முடியும். அன்புக்குரியவர்களோடு தொடர்பு கொள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். பிரிந்து இருந்த தம்பதிகள் ஒன்று சேர வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ காதல் குடும்ப உறவில் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும், இதற்கேற்ப இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நிதிநிலை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். டிசம்பர் மாதம் உங்கள் பொருளாதார நிலை ஓரளவு சிறப்பாக இருக்கும். அதுவும் டிசம்பர் மாதத்தில் இரண்டாவது பாதியில் கடன் சுமை வந்து கூடும். அப்போ தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். டிசம்பர் மாதம் ஆவணங்கள் மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தவிர்க்க முடியாதவையாக வந்து அமையும். அதனால் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கவே நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். குடும்ப பிரச்சனைகள், மருந்துகள், தாயின் உடல்நலம் மற்றும் சொத்து சம்பந்தமான விஷயங்களுக்கு டிசம்பர் மாதம் செலவுகள் ஏற்படும். அதிர்ஷ்டம் மற்றும் தொழில் சாதனைகள் மூலம் வருமான ஓட்டம் மேம்படுங்கிறதுனால பிரச்சனை இல்லை. டிசம்பர் மாதத்தில் பல ஆதாரங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரருடைய முயற்சியில் அதிர்ஷ்டத்தை காண்பீங்க. எதிர்பாராத செலவுகளை சந்திக்க நேரிடும். இது பணத்தை சேமிப்பதில் சிரமங்களை உருவாக்கலாம். அதுவும் அரசாங்க வரி மற்றும் கடமைகளுக்கு அதிக செலவுகள் இருக்கும். குடும்ப கடமைகளை நிறைவேற்றுவதற்காக கடன்களை பெறவும் வாய்ப்பு இருக்குது. செலவுகள் பெரும்பாலும் வீடு, அப்புறம் உடன் பிறந்தவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்காகவும் இருக்கலாம். பங்கு சந்தை முதலீடுகள் மற்றும் வர்த்தகம் மூலம் வருமானம் கிடைக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு அரசாங்க விதிகள் மற்றும் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டியது காரணமாக திடீர் செலவுகள் காணலாம். ஸோ நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வருதுன்னா இன்னொரு பக்கம் திடீர் திடீர்னு செலவுகள் வரும். அதனால் நிதி நிலையில் கொஞ்சம் கவனமாகவே செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு உத்தியோக வாழ்க்கையை டிசம்பர் மாதம் பார்க்கும்போது நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணியிடத்தில் தகவல்கள் தொடர்பு மற்றும் ஆவணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோக விஷயங்களையும் சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளோடு வாக்குவாதங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பணி சூழல் படிப்படியாக மேம்படும். ஒப்பீட்டு அளவில் செயல்திறன் மற்றும் சக குழு உறுப்பினர்களுடைய ஆதரவு அடிப்படையில் உத்தியோகத்தில் முன்பை விட சிறந்த காலமாக இந்த காலம் இருக்குங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால் டிசம்பர் மாதத்தில் சவால்கள் சிறப்பாக கையாளுங்க.
பணி சூழல் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் மனதில் புதிய யோசனைகள் முளைக்கும். இது தொழில்முறை விஷயங்களில் நன்மை பயக்கும். எதிரிகள் தற்காலிக பின்னடைவை காணலாம். பணியிடத்தில் உள்ள சக ஊழியர்களோடு அதிகாரிகளோடு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உத்தியோகபூர்வ விஷயங்களில் சக ஊழியர்கள், குழு உறுப்பினர்கள் பிரச்சனைகளையும் எரிச்சலையும் உருவாக்கலாம். பணி சூழலில் பதட்டங்கள் மற்றும் பரபரப்பான தன்மை காணப்படும். அதனால் டிசம்பர் மாத இறுதி வரைக்கும் வளர்ச்சி மற்றும் அங்கீகாரத்துக்காக வெயிட் பண்ணணும் என்பது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா மகர ராசிக்காரங்க வியாபார தொழில் செய்பவராக இருந்தீங்கன்னா அதற்கான வளர்ச்சி மற்றும் விரிவாக்கத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் ஏற்பட்ட இழப்புகளை மீட்டெடுக்கக்கூடிய காலமாக டிசம்பர் மாதம் இருக்கும். மறு சீரமைப்பு சம்பந்தப்பட்ட வணிக செயல்பாட்டில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இருப்பினும் டிசம்பர் மாதத்தில் அரசாங்க அதிகாரிகளோடு உறவு கலவையாக இருக்கும். ஸோ வணிக தேவைகளை நிர்வகிப்பதற்கு கடன்களை பெற வேண்டிய தேவை கூட இருக்கலாம். வியாபார உக்திகளை செயல்படுத்துவதில் தடைகள் சந்திக்க நேரிடும். இது மாதத்தில் பிற்பகுதியில் அதிக நிதி வெளியேற்றத்தையும் உள்ளடக்கி இருக்கு. ஸோ வியாபார ஒப்பந்தங்களை முடிக்கும்போது வியாபாரத்தில் சூடான வாக்குவாதங்களை சந்திக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்கள் மற்றும் வணிக கூட்டாளர்களோடு எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியம். அதுவும் மாதத்தில் இரண்டாம் பாதியில் அரசு மற்றும் அதிகாரிகளோடு உறவு பலனளிக்காது. தலைமைத்துவமும் மூலபயமும் மேம்படும். தொழிலை விரிவுபடுத்த நல்ல டைமாக இருந்தாலும் நேரத்தில் எதிரிகள் மற்றும் போட்டியாளர்கள் இருக்கிறதுனால பலவீனமாக இருக்கக்கூடிய அவங்கள நீங்கள் சமாளிக்கிறது ரொம்ப முக்கியம். தொழில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும், இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் தொழிலை தொடர்ந்து ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது. ஏன்னா மன ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். டிசம்பர் மாதம் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரும். அதனால் மாதத்தில் ரொம்ப கவனமாக மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. அதுவும் மாதத்தில் இரண்டாவது பாதியில் போதிய தூக்கமின்மை காரணமாக மன அமைதி பாதிக்கப்படலாம். இதன் விளைவாகவே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் இந்த வரக்கூடிய டிசம்பர் மாதம் அதுக்காகவே நல்லா தூங்குங்க. மாத இறுதியில் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் கூட ஏற்படும். உடல்நல குறைபாடுகளை போக்க உங்கள் வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்க வழக்கங்களை சீர்படுத்திக் கொள்வது நல்லது. டிசம்பர் மாத இறுதியில் ஆரோக்கிய சீர்கேடுகள் அதிகமாக இருக்கும், பார்த்துக்குங்க. மருத்துவமனை சார்ந்த செலவுகள் அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக உடலை பார்த்துக்குங்க. இரத்த அழுத்த அளவுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாயின் உடல்நல படிப்படியாக சீராகும். மன அமைதியும் சிறப்பாக இருக்க நீங்கள் யோகா வந்து செய்யுங்க. டிசம்பர் மாதத்தில் தந்தையின் உடல்நிலை கவலையை ஏற்படுத்தும். ஸோ உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்குங்கிறதுனால கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியது டிசம்பர் மாதம் அவசியம். டிசம்பர் மாத இறுதியில் கொஞ்சம் மூச்சு விடுங்க. மாணவர்கள் குடும்ப பிரச்சனைகளால் அலக்களிக்காமல் படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. இருப்பினும் டிசம்பர் மாதம் முதல் சில வாரங்களில் போட்டித் தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கல்விகளில் தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முன்னோக்கி செல்வதை குறைச்சிக்குங்க. மகர ராசி சேர்ந்த மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்பட நேர்மறை எண்ணத்தோடு இருக்க வேண்டும். கருத்துக்களுக்கு பின்னால் உள்ள தர்க்கத்தை புரிந்து கொள்வதிலையும் நடைமுறையில் அதை பயன்படுத்தி நடக்கிறதுலையும் நீங்கள் முயற்சி பண்ணும். மாணவர்கள் டிசம்பர் மாதத்தில் உணர்ச்சிகளையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். வெளிநாட்டில் கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடும். வெளிநாட்டு நிறுவனங்களில் கல்வி பயில விரும்பக்கூடியவங்க இந்த விஷயத்தில் ஓரளவு வெற்றியும் முன்னேற்றத்தையும் காண்பதற்கு நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான். ஸோ மாணவர்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ மகர ராசிக்காரங்க உங்களுக்கு டிசம்பர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். நெக்ஸ்ட் இதே போல் நம்ம சேனலை புதிய வீடியோவை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.